வணக்கம் tamil நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். Singapenne சீரியலில் anbuவா நடிக்கிற amaljith அவர்கள் இப்போது ரசிகர்களுக்கு சில ஹாப்பி நியூஸை சொல்லியிருக்காரு. அதை தான் நம்ம இங்கே பார்க்க போகிறோம். முதல் ஹாப்பி நியூஸ் ரசிகர்களுக்கு amaljith அவர்கள் என்ன ஷேர் பண்ணியிருந்தாருன்னா, ஹே ஒரு லட்சம் family, thank you so much நண்பா அண்ட் நண்பிகள் அப்படின்னு சொல்லி பதிவிட்டு thanks for இந்த ஃபோட்டோ எடுத்ததுக்கு அப்படின்னு சொல்லி மகேஷ் அவர்களை ஷேர் பண்ணியிருக்காரு. அதாவது இன்ஸ்டாகிராமில் amaljith அவர்களுக்கு ஒரு லட்சம் ஃபாலோவர்ஸ் வந்திருக்காங்க. அதை தான் amaljith அவர்கள் எனக்கு ஒரு லட்சம் ஃபேமிலி வந்திருக்காங்க, ரொம்பவும் thanks அப்படின்னு சொல்லி பதிவிட்டிருக்காரு. இதே போல் இப்போது ஒட்டுமொத்த Singapenne டீமும் ரீசண்டாக காஞ்சிபுரமில் இருக்க பல்லவன் காலேஜில் போய் ஃபேன்ஸோட மீட்டப் நடத்தியிருக்காங்க. அந்த புகைப்படங்களையுமே இப்போது ஷேர் பண்ணியிருக்காங்க. amaljith அவர்களுக்கு அவ்வளோ ரசிகர்கள் ரொம்பவும் உற்சாகமாக வரவேற்றிருக்காங்க. அந்த புகைப்படங்களை தான் நீங்கள் இங்கே பார்க்குறீங்க. Singapenne சீரியல் ரசிகர்களுக்கு இன்னொரு ஹாப்பி நியூஸும் இருக்குது. கடந்த வாரத்துக்கான டிஆர்பி ரேட்டிங்கை பொறுத்த வரைக்கும் Singapenne சீரியல் பதினொன்று புள்ளி முப்பத்தாறு டிஆர்பி ரேட்டிங் பெற்றிருக்கு. தொடர்ந்து பல மாதங்களாக யாரும் தொட முடியாத உச்சத்திலேயே தான் Singapenne சீரியல் டீம் இருக்காங்க. அவங்களுக்கு எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களை நாங்கள் இங்கே தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் எதுவும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.